பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த பதிவு வந்து ஒரு எச்சரிக்கை பதிவாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஒரு ஆலோசனை பதிவாகவும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்முடைய சேனல் பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகளுக்கு ஒரு முக்கியமான தகவல்களை நம்ம அவ்வப்போது வந்து நம்ம கடத்த வேண்டிய தேவை இருக்குது. அதில் குறிப்பாக ஆலோசனை சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, பொதுநலம் சார்ந்த நிறைய விஷயங்களை நம்ம முன்னெடுக்கிறோம். குறிப்பாக வந்து ஒரு ஊரில் வந்து நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தட்டி கேட்குறோம். ரெண்டாவது ஒரு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய தவறுகளை தட்டி கேட்குறோம். மாநில லெவலில் நடக்கக்கூடிய தவறுகளை தட்டி கேட்குறோம். நீங்கள் மாநிலம், மாவட்டம், வட்ட லெவலில் கூட நடக்கக்கூடிய தவறுகளை நீங்கள் தட்டி கேட்டால் கூட உங்களுக்கான எதிரிகளை நீங்கள் சம்பாதிக்கிற ரொம்ப குறைவு தான். ஆனால் உள்ளூருக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை என்றைக்கு ஒருத்தர் தட்டி கேட்க ஆரம்பிக்கிறானோ அன்னைக்கு தான் அவனுக்கு பெரிய எதிரிகள் வந்து உள்ளூரில் உருவாக ஆரம்பிக்கிறாங்க. ஆகவே ஒரு சில விஷயங்களை நம்ம செய்வதற்கு முன்னாடி நம்ம பல முறை யோசிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஆகவே நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாது என்னங்கிறதை நம்ம கற்றுக்க வேண்டிய தேவை இருக்குது. சட்டங்கள் நிறைய படிக்கலாம், நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கொள்ளலாம், நம்மளுடைய அறிவை வந்து நம்ம மேம்படுத்தலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்றதில் நம்ம செயல்முறைப்படுத்துறதுல ரொம்ப கவனத்தோடு நம்ம செயல்முறைப்படுத்தலை அப்படின்னா நம்ம பிரச்சனைகளில் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா சமூக ஆர்வலர் தாக்கப்பட்டார்கள், RTI போட்டதுனால வந்து ஒருத்தர் வந்து தாக்கப்பட்டார், இந்த மாதிரி செய்திகளை நீங்கள் அங்கங்கே பார்க்க முடிகிறது. இதோடைய நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பலமாக அப்படின்னு கேட்டிங்கன்னா RTI ஆக்டிவிட்டீஸுக்கும் பெட்டிஷன் போடக்கூடிய உறவுகளுக்கும் சமூக நலவாதிகளுக்கும் இது வந்து ஒரு பின்னடைவான செய்தி தான். ஆகவே நம்ம ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டிய தேவை இருக்குது. அதை தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம செய்ய வேண்டிய தேவை இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாடு RTI committee அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம கமிட்டி வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இதில் எண்ணற்ற தம்பிகள் வந்து இணைஞ்சு நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. இதில் நம்ம ஒவ்வொரு நண்பர்களுக்கும் தம்பிகளுக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயமானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்படி இந்த சமுதாயத்தில் பயணிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறத நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. எல்லாருக்கும் வந்து கோபம் இருக்க தான் செய்யும், ஆதங்கம் இருக்க தான் செய்யும், ஆத்திரம் இருக்க தான் செய்யும். ஊழல் நடக்குது, இந்த ஊழலுக்கு எதிராக நம்ம குரல் கொடுக்கணுங்கிற வெறி எல்லாருக்கும் இருக்க தான் செய்யும். ஆனாலும் அதை எந்த இடத்துல பிரயோகப்படுத்தணும், எந்த இடத்துல பிரயோகப்படுத்தக்கூடாது, நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுங்கிற ஒரு கரெக்டான ஒரு அளவுகோலில் பயணிக்கணுங்கிறத நம்ம அவ்வப்போது நம்ம தம்பிகளுக்கு நம்ம கற்றுக் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதைத்தான் இன்றைக்கி நம்ம சேனல் உறவுகளுக்கும் நம்ம சொல்ல போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வெளியூரில் எவ்வளோ வேணாலும் நீங்கள் வந்து RTI போட்டுக்கலாம், பிரச்சனை பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு 100க்கு ஒரு 80% உங்களுக்கு எதிரிகள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. ஆனால் உள்ளூருக்குள்ள ஒரு பிரச்சனை நீங்கள் செய்ய வரும்போது 100% எதிரிகளை நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ஒரு லோக்கலில் ஒரு பிரச்சனையை வந்து நம்ம முன்னெடுக்க நினைக்கிறோம், ஒரு ஊராட்சிக்குள்ளே ஒரு ஊழல் இருக்குது, அந்த ஊழலை நான் வந்து முன்னெடுக்க நினைக்கிறேன் அப்படின்னா ஒரு தனி மனிதனாக நீங்கள் ஒரு விஷயத்தை செய்ய முயற்சிக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இங்கு உண்மையை விட பொய்யைக்கு தான் வந்து ஆட்கள் அதிகமாக சேருவதெல்லாம் ஒரு உலகமாக இந்த உலகம் இருக்குது. ஆகவே உண்மை பக்கம் நிற்பதை விட பொய் பக்கம் தான் அநேக மக்கள் இன்றைக்கி நிற்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஊழல் லஞ்சம் வந்து பெருத்து போச்சு. ஸோ அதுக்கு வந்து இன்றைக்கி மக்கள் பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்குறவங்க தான் ஓட்டு போடுறாங்க. ஏன்னா மக்களே வந்து ஊழலுக்கு துணை போடுற அளவுக்கு தான் இன்றைக்கி நிலைமை இருக்குது. ஆகவே ஒரு ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்துக்கு எதிராக குரல் கொடுப்பேன் அப்படின்னு ஒற்றை மனிதனாக நீங்கள் நின்றீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் இந்த சமுதாயத்தில் அடித்து ஒடுக்கப்படுவீர்கள் என்பதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆகவே இதை எப்படி நம்ம வந்து டீல் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிற விஷயம் தான் என்னென்னா, ஒரு ஃபேலர்ஷிப் வந்து நமக்குள்ள தேவை, நம்ம ஒரு யூனிட்டி நமக்குள்ளே தேவை. இந்த யூனிட்டி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இன்றைக்கி வந்து நான் ராமநாதபுரத்தில் இருக்கேன், சென்னையில் காசிமாயா இருக்கார், கோயம்புத்தூரில் தியாகராஜா இருக்கார், திருச்சியில் உமர் இருக்கார், சேலத்தில் கார்த்தி இருக்கார், பெரம்பலூரில் முருகானந்தா இருக்கார், அதே ராமநாதபுரத்தில் ஜாகிர் ஹுசேன் இருக்கார், இப்போ மதுரையில் ஞானம் இருக்கார், ஹக்கீம் இருக்கார். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய உறவுகள் நம்மள்கிட்ட இருந்தாலும் கூட நம்ம தொலைவில் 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 அங்கே இருக்கிறதுனால யாருக்காவது ஒரு பிரச்சனை வந்துடும் போது உடனடியாக அந்த இடத்துல வந்து நம்ம நிற்க முடியல. ரெண்டாவது, அங்கே என்ன நடக்குதுங்கிற தகவல் நம்மளுக்கு காதுக்கு வந்து சேர்றதுக்கு ரொம்ப டிலே ஆயிடுது. அதுக்குள்ளே அங்கே இருக்க பிரச்சனை எல்லாமே வந்து என்ன செய்யறதுன்னா கையை மீறி போகிற அளவுக்கு ஆகிப்போயிடுது. ஸோ அந்த மாதிரி இங்கே நடக்கும்போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, உங்கள் ஊருக்குள்ளே ஒரு பிரச்சனை நீங்கள் மூவ் பண்ணும்போது நீங்கள் ஊருக்குள்ளே ஒரு குறைஞ்சது ஒரு 5 இளைஞர்கள் 10 இளைஞர்களாவது நீங்கள் ஒன்று சேரணும். அப்படி ஒன்று சேர்ந்து நீங்கள் ஒரு பிரச்சனையை முன்னெடுக்கும் போது தான் கண்டிப்பாக ஒரு பிரச்சனைக்கான தீர்வு இங்கே கிடைக்கும். ஆகவே நீங்கள் ஒரு தனி மனிதனை நீங்கள் போராடக்கூடாதுன்னு நான் சொல்ல வரலை. அப்படி போராடும்போது எந்த இடத்துல ஏறி அடிக்கணுமோ அங்கே ஏறி அடிக்கணும். எந்த இடத்துல இறங்கிடணுமா பரவாயில்ல, அந்த இடத்துல நான் படுத்து தாண்டா போகணும்னா படுத்துடணும். இது சமூக நலவாதிகளுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம 100% டெம்ப்ல அப்படி நம்ம முறுக்கிட்டு நின்றோம்னா அடித்து தட்டிட்டு போயிடுவாங்க. ஒரு சாலை இருக்குது, அந்த சாலையில் நெளிவு வளைவு சுழிவு எல்லாம் இருக்க தான் செய்யும். அந்த நெளிவு வளைவு சுழிவில் நம்ம பயணம் பண்ணும்போது தான் நம்ம போகக்கூடிய இலக்கானது போய் சேரும். நம்ம நேர்கோட்டில் போகிறோம், நான் நேராக தான் பாதையில் போவேன்னா எங்கேயாவது கடலுக்குள்ளேயோ எங்கேயாவது நம்ம கம்மாக்குள்ளேயோ ஊட்டிக்கு அப்புறம் நம்ம வந்து கிடக்க தான். அப்படி தான் இப்போ நேர்மைவாதிகள் நம்மளுடைய நேர்மையை 100% வந்து நான் குறைச்சிக்குன்னு சொல்லலை, நான் நேர்மையில் வந்து நான் சொல்லவே கிடையாது. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் மேடு பள்ளம் இதெல்லாம் ஏறி இறங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் நம் வாழ்க்கை நாம் பயணித்து கொள்ளவில்லை என்று சொன்னால் இங்கு பாதிக்கப்படுவது நாம் தான் அதிக அளவில். இது நாளுக்கு நாள் ஒவ்வொரு செய்தியாகவே உருவெடுக்கும். ஆகவே முதல்ல ஒரு ஃபேலர்ஷிப்பை நீங்கள் வந்து கட்டமைக்கணும், ஒரு யூனிட்டியை உங்களுக்குள்ளே கட்டமைக்கணும். ஒரு யூனிட்டி கட்டமைச்சா மட்டும்தான் ஒரு ஊழலுக்கு எதிராகவோ ஒரு லஞ்சத்துக்கு எதிராகவோ நீங்கள் லோக்கலில் குரல் கொடுக்கும்போது ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னா உங்கள் கூட ஒரு 10 இளைஞர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அந்த ஊருக்குள்ளே ஒரு 10 இளைஞர் வந்துடுவாங்க. குறைஞ்சபட்சம் உங்கள் வட்டத்துக்குள்ளேயாவது ஒரு 20 நபர்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இப்போ திருவாடானை வட்டம் இருக்குன்னா இந்த திருவாடானை வட்டத்துக்குள்ளே ஒரு சர்க்கிளில் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா என் வட்டத்துக்குள்ளே ஒரு 20 பேராவது எனக்கு சப்போர்ட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு நான் வந்து அங்கே சமூக பணி செஞ்சுருக்கணும். ஸோ அந்த மாதிரி நான் செய்யலை, நான் என் பேரை மட்டுமே நான் மேம்படுத்துறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் என்றைக்குமே தனிச்சு தான் விடப்படுவேன். நான் ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கும்போது எனக்கு யாருமே வர மாட்டாங்க. நம்ம பெரிய அமைப்பை சார்ந்தோன்னு சொல்லிக்கலாம், நான் பெரிய இயக்கத்தில் இருக்கேன்னு சொன்னாலும் பெரிய இயக்கத்தில் அமைப்பில் இருக்கவங்க எங்கே இருக்கும் அப்படின்னா ஒருத்தர் மதுரையில் இருக்கார், ஒருத்தர் ராமநாதபுரத்தில் இருக்கார். இப்போ ஒரு பிரச்சனை இங்கே திருச்சியில் நடக்குதுன்னா அது தெரிஞ்சாதான் நம்ம உடனடியாக அங்கே போவோம். தெரியல அப்படின்னா என்ன பண்ணுறது? பெரிய அமைப்பில் இருந்தாலும் அந்த அமைப்பு வந்து சேர்றதுக்கு நாளாயிரம். ஆகவே அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை அதுக்குள்ளே என்ன ஆயிடுது அப்படின்னா எல்லை மீறி போகக்கூடிய ஒரு சூழல். ஆகவே உறவுகள் நீங்கள் என்றைக்குமே ஒரு பொதுநலம் செய்யக்கூடிய உறவுகள் தயவு செய்து நீங்கள் உங்களுடைய யூனிட்டி, உங்களுடைய ஒரு ஃபேலர்ஷிப்பை நீங்கள் பெருக்கணும் அப்படின்னா உங்கள் ஊருக்குள்ள ஒரு நட்பு வட்டத்தை, ஒரு இளைஞர் சமுதாயத்தை நீங்கள் கட்டமைக்க நீங்கள் பழகிக்கொள்ளுங்கள். உங்கள் வட்டத்துக்குள்ளே ஒரு 20-25 பேரை நீங்கள் தேர்வு பண்ணுங்கள். ஸோ அவங்கள கண்டுபிடிங்க. அவங்கள கண்டுபிடிக்க சமூக வலைதளங்கள் இருக்குது. ஒரு பேர்ஷிப்பில் பதிவு போடுவீங்க. உங்களுக்கு நம்ம வட்டத்துக்குள்ளே எத்தனை பேர் இருக்கோம் சமூக நலம் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு அவங்கள ஆராய்ஞ்சு அவங்கள கண்டுபிடிச்சி அவங்கள ஒரு வாட்ஸ்அப் குழு உருவாக்கி அவங்களோட நம்ம பயணிக்கும் போது இது பொதுநலம் சார்ந்த விஷயங்கள் செய்யக்கூடிய உறவுகளுக்கு தான் நான் சொல்கிறேன். இப்போ தனிப்பட்ட பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட பிரச்சனைக்கு ஆர்டிஐ போடுறவங்க, மனு போடுறவங்க இவங்க பொதுநலவாதி கிடையாது. அவங்க தனியாக சுயநலவாதி. அவங்க தன்னோட பிரச்சனைக்காக ஆர்டிஐ போடுறாங்க, தன்னோட பிரச்சனைக்காக மனு போடுறாங்க. இவங்களை நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது. இவங்க நம்ம பிரச்சனைக்கு வரவும் மாட்டாங்க. ஆல்ரெடி இந்த சமூகத்திற்காக ஏதோ ஒன்று செய்ய வேண்டும். இந்த திட்டத்தில் முறைகேடு நடக்குது, இப்போ எங்களுடைய வட்டாட்சி அலுவலகத்தில் ஓஏபியில் முறைகேடு நடக்குது, எங்களுடைய வட்டாட்சி அலுவலகத்தில் இந்த பிரச்சனை மக்களுக்கு வந்து நில அளவு சரியாக பண்ணி கொடுக்க மாட்டாங்க. ஒரு பொதுநலம் சார்ந்த விஷயத்தை நம்ம முன்னெடுக்க நினைக்கும் போது இதை தட்டி கேட்கறதுக்கு நம்ம வட்டத்தில் குறைஞ்ச நம்ம 20 பேராவது நம்மளோட யூனிட்டில் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஏதோ ஒரு சம்பவம் அசம்பவம் அங்கே நடக்குது அப்படின்னா உங்கள் பின்னாடி வந்து ஒரு 10 பேராவது நிற்பாங்க. இதை நீங்கள் வளர்த்து கொள்ளாத வரை நான் சமூக பணி செய்ய போகிறேன், நான் ஆர்டிஐ போட போகிறேன், நான் மனு போட போகிறேன்னு தயவு செய்து கிளம்பாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, ஐயோ என்ன பிரதர் பயமுறுத்துறாரோ பயப்படுறாரோ அப்படி சொல்ல வரல. பயம்ங்கிறது நம்ம வாழ்க்கையில் நான் எல்லாருக்கும், நமக்கும் உண்டு, நம்ம எதிரிக்கும் உண்டு. அது நம்ம ரெண்டு கேரக்டருக்கும் உண்டு. ஊழல் செய்கிறவனுக்கும் பயம் இருக்குது, எப்போ வேணாலும் நம்மளை மாட்டி விடுவாங்களோ பயம் இருக்கும். நமக்கு ஒரு பயம் இருக்கும், ஐயோ ஊழல்வாதிகளை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோமே, நம்மளை வந்து ஏதாவது பண்ணிட்டாங்கன்னா வச்சுட்டாங்கன்னா போச்சு அப்படிங்கிற பயம். பயங்கிறது ரெண்டு சைடில் இருக்கும். நம்ம பயத்தை பற்றி பேசவே வரல. ஸோ பயந்து போங்க நான் சொல்லவே வரல. அதை விட ஒரு சாணக்கியத்தனமாக நம்ம செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. நம்ம இங்கே வந்து 100% நேர்மையாக இருக்கணும். அதில் எந்த மாற்றத்துக்கு கிடையாது. நான் சொன்ன மாதிரி ஒரு பயணம் என்பது நெளிவு சுழிவு வளைவு நம்ம பார்த்து பயணிக்கும் போது தான் இலக்கை நம்ம வெற்றியடைய முடியும். ஆகவே எண்ணற்ற உறவுகள் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் இதுதான். நீங்கள் ஆகவே சமூக நலவாதியாக சரியாக பயணம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு யூனிட்டி தேவை. அந்த யூனிட்டியை நீங்கள் வளர்த்துக்குங்க. அதுலேயும் குறிப்பாக உங்கள் லோக்கல் ஏரியாவில் ஒரு பெரிய யூனிட்டியை கிரியேட் பண்ணுங்கள். அப்படி கிரியேட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள் சமூக பணி செய்கிறதுக்கு அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். நன்றி, மகிழ்ச்சி.